அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த தவறுகள் உங்கள் வீட்டில் நடந்தால் தெய்வம் உங்கள் வீட்டில் தங்காது. இதனால் உங்கள் வீட்டில் கஷ்டம் வரும், ஜாக்கிரதை. நிறைய விஷயங்கள் நம்ம தாத்தா பாட்டி நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டிக்கு என்ன வேலை, இதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அந்த விஷயத்தெல்லாம் கடந்து வந்திருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும் போது அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஏம்மா மொக்க போடுறீங்க, எத்தனை தடவை தான் இதையே சொல்லுவீங்க, இதனால என்ன நடக்க போகுது, இதுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்மந்தம், இத மாதிரி நம்மளையே குழப்பி விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா பார்த்தா சின்ன தவறாதான் தெரியும். ஆனா இந்த தவறுகளால உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கறதே இல்லாம போயிடும். இப்படி இருக்கக்கூடிய வீடுகள்ல கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் மட்டுமல்லங்க, குலதெய்வமும் கூட தங்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தது, பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னென்ன தவறுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வீட்டுல எப்பவும் இருட்டா வச்சிருக்க கூடாது. எந்த வீட்டுல இருட்டு அதிகமா இருக்கோ அந்த வீட்டுல எதிர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும். அதனால எப்பவுமே வீட்டுல பெண்கள் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றணும். மாலை நேரத்துல தவறாம ஒரு குறிப்பிட்ட நேரத்துல லைட் போடணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அதை முதல்ல கடைபிடிங்க. ரெண்டாவது விஷயம், பெண்கள் மாதவிலக்கானோடனே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சாயங்காலம் மாதவிலக்கானாங்கன்னா மறுநாள் காத்தால எந்திரிச்சு குளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உடனடியாக குளிக்கணும். ஆரோக்கிய ரீதியாகவும் உடனடியாக குளிக்கிறது பாத்தீங்கன்னா உடலுடைய உஷ்ணத்தை குறைச்சு கர்ப்பப்பை வலுப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க அவங்களுக்கு ஆன்மீகத்தை சொல்லும் போது அவங்க நம்பலைன்னா அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய அறிவியலையும் சேர்த்து சொல்லுங்க, கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. மூன்றாவது, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல திருமணமான பெண்கள் போன கொஞ்ச நாள்லயே மாமியார் வீட்டுல ஒரு பெரிய சண்டை வரும். அதனுடைய முதற் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பத்தியத்திற்கு பிறகு குளிக்காமல் இருப்பது. காலையில ஏஞ்ச உடனே குளின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே கோபம் வந்துடும். இதற்காகத்தானே கல்யாணம் செஞ்சு வச்சாங்க, இவங்க காலையில இதையே ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்களேன்னு காலப்போக்குல அது பாத்தீங்கன்னா ஒருவருக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிரும். பொதுவா தாம்பத்தியமான உடனே மறுநாள் காலை எழுந்ததும் கண்டிப்பா குளிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல உயிர்கள் உருவாகக்கூடிய அந்த நேரத்துல பல உயிர்கள் இறக்கவும் கூடும். அதனாலதான் காலை எழுந்ததும் வந்து குளிக்க சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, மாதவிலக்கு நாட்கள்ல இத மாதிரி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு குளிக்காம இருக்கக்கூடிய நேரத்துல அரிசி பாத்திரம், கல்லுப்பு பாத்திரம் இதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல போய் என்ன இருக்கு அப்படின்னு நம்மெல்லாம் நினைப்போம். ஆனா இதுலலாம் கை வைக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாவே வண்டு வைக்க ஆரம்பிச்சிரும், புழு வைக்க ஆரம்பிச்சிரும். அதிலும் குறிப்பாக புளி, ஊறுகாய் இதெல்லாம் தொடவே விடமாட்டாங்க அந்த காலத்துல. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, அதுவும் திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, நீ திருமணம் ஆகி போனா இந்த விஷயத்தெல்லாம் உங்க வீட்டுல கடைபிடிமா அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதே போல அமாவாசை, வெள்ளி, பௌர்ணமி, செவ்வாய், மாலை பொழுது, இரவு நேரத்துல நகம் வெட்டக்கூடாது. ஆன்மீக ரீதியா நகம் வெட்டும் போது பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நகம் வெட்டும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் சேர்ந்து அந்த நகத்தோட போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் சாயங்காலம் தாங்க குளிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பெரிய தவறுங்க. பெண்கள் காலை எழுந்ததும் குளிச்சுட்டு தான் எந்த வேலையும் செய்யணும். இது உடலுக்கும் நல்லது. ஆன்மீகத்து வழியா பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் எந்த வீட்டுல பெண்கள் காலையில குளிச்சுட்டு சமையல் பண்றாங்களோ அந்த வீட்டுல நிரந்தரமா குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி வாசல் தெளிக்கிறது, வாசலில் கோலமிடுறது இதெல்லாம் கூட சின்ன சின்ன விஷயமா கருதப்பட்டாலும் ஆரோக்கியத்துக்கும் இது பெரிய வகையில உதவியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஏன்னா வாசல் கூட்டி தெளிக்கும் போது, குனிஞ்சு நிமிர்ந்து தெளிக்கும் போது யோகா செய்த பலன் அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. அடுத்தது ஈர துணி. நிறைய பேர் வீட்டுல இன்னைக்கு துணியை முக்கி வச்சுட்டு ஐயோ சாயங்காலம் ஆயிடுச்சு விறுவிறுன்னு அலசி போட்டுடலாம் அப்படின்னு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல அலசி போடுவாங்க. அதை மறுநாள் காலையில காய போடுவாங்க, அல்லது மறுநாள் காலையில எடுத்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு வச்சிருவாங்க. அப்படி வீட்டுல ஈர துணியை வச்சே இருக்கக்கூடாது. எப்பவுமே ஈரத்துணி இருக்கிற வீட்டுல மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை போல பெண்கள் மாதவிலக்கு நாட்கள்ல உபயோகிக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நாப்கின் உபயோகிக்கிறாங்க. அந்த காலத்துல துணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த துணியை முறையாக கசக்கி அதன் பின் வந்து எரிச்சிருவாங்க. இப்ப அப்படி இல்லை, நாப்கினை சுத்தி சுருட்டி ஒரு ஓரத்துல போடுறாங்க. அதுல வந்து பள்ளி ஏறிச்சு அப்படின்னா பள்ளியோட இனப்பெருக்கம் வந்து உடனடியாக நின்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அது ஒரு சாபமாயி பெண் குழந்தைகளுக்கு குழந்தை இல்லாம போயிடும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெண் குழந்தைகள் அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. நீங்க அதை எடுத்து சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பெண்கள் உள்ளாடைகளை கலட்டி அப்படியே பாத்ரூமுக்கு வெளியில போடுறது, அதுல எறும்புகள் ஏறுறது, அதுல பள்ளிகள் ஏறுறது, இதெல்லாம் ஆரோக்கிய ரீதியாக மட்டுமல்ல ஆன்மீக ரீதியாகவும் தரித்திரத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. அதே மாதிரி எச்சில் பாத்திரங்கள், எச்சில் கையோடு இருக்கிறது, அடிக்கடி தலையை சொறிவது, மூக்கில் கைவிடுவது, இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரப்படி தரித்திரத்தை ஏற்படுத்தும். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா சின்ன விஷயங்களாதான் தெரியும். ஆனா இது பொருளாதார ரீதியாக நம்மளை ரொம்ப பின்னடைவுக்கு கொண்டு செல்லுங்க. இது சாதாரண இந்த விஷயங்களை கூட, அடிப்படை விஷயங்களை கூட தெரிஞ்சுக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பதிவு நிறைய பேருக்கு கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். சின்ன சின்ன தவறுகள் தான், ஆனா இதை செய்தால் அந்த வீட்டுல தெய்வம் தங்காது, புரிஞ்சுக்கோங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண நினைச்சீங்கன்னா தவறாம வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இதனுடைய தொடர்ச்சியை இன்னொரு பதிவாக பதிவு செய்யறேன். மகா பெரியவாருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.